இன்று நான் உங்களுடன் ஒரு சிறப்பான யூடர்ன் யூடர்ன் பற்றி பேச விரும்புகிறேன். தவறான பாதையில் செல்லும் போது உங்கள் இபிஎஸ் ஜிபிஎஸ் பாதை மாற்றப்படுகிறது என்று சொல்வதை கேட்டிருக்கிறீர்களா? நம் வாழ்க்கையும் அப்படித்தான். மற்றவர்கள் அந்த பாதையில் செல்கிறார்கள் என்பதற்காக நாமும் ஓடுகிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் இது உண்மையிலேயே சரியான பாதையா என்ற கேள்வி எழுகிறது. உதாரணமாக, பதவி உயர்வு மட்டுமே வெற்றி என்று நம்பி ஓடிய ஒருவர் ஒரு நோயுற்ற குடும்ப உறுப்பினரின் அருகில் இருக்கும்போது முக்கியமானது எண்கள் அல்ல, உறவுகளே என்பதை உணர்கிறார். வாழ்க்கையின் திசையை மாற்றும் இந்த முடிவே அந்த துணிச்சலான யூடர்ன். இன்றைய வேதவசனத்தில் இந்த பெரிய மாற்றத்தை எடுத்த சாஸ்திர வைஸ்மென் நாம் சந்திக்கிறோம். அவர்கள் குழந்தை இயேசுவை வணங்கிய பிறகு ஏரோதிடம் திரும்பிப் போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக தங்கள் தேசத்திற்கு திரும்பினார்கள். இங்கே திரும்புதல் கிரேக்கம் அங்கம்பதோ என்பது வெறும் பாதையை மாற்றுவது மட்டுமல்ல, முற்றிலும் புதிய ஒரு திசையில் பயணிக்கத் தொடங்குவதை குறிக்கிறது. அவர்கள் வந்த பாதை ஏரோதின் பாதை. இது உலகப் புகழ், அதிகாரம் மற்றும் சுயநலத்தின் அடையாளம். ஆனால் சமாதான பிரபுவாகிய இயேசுவை சந்தித்த பிறகு அவர்களால் அந்த பழைய வழியில் வாழ முடியவில்லை. அவர்கள் ஏரோதின் உலக அதிகாரத்தை மறுத்து இயேசுவின் வழி என்ற புதிய பாதையை தேர்ந்தெடுத்தார்கள். இயேசுவை சந்திப்பது என்பது இதுதான். உங்களால் பழையபடி வாழ முடியாது. எல்லோரும் இப்படித்தான் செய்கிறார்கள் என்று சமரசம் செய்து கொண்ட நேர்மையற்ற லாபங்கள் மற்றும் சுயநலத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை திசையை திருப்புவதற்கு துணிச்சல் தேவை. இதற்கு நமக்கு ஒரு வலுவான காரணம் தேவை. அவர்தான் இயேசு கிறிஸ்து. நமக்காக தன் உயிரை கொடுத்ததன் மூலம் உலக வழியல்ல, அன்பின் வழியே வெற்றி பெறும் என்பதை இயேசு காட்டினார். அந்த அன்பை நாம் அனுபவிக்கும் போது உலகக் கவலைகளிலிருந்து விடுபட்டு உண்மையான சுதந்திரத்திற்குள் நுழைய முடியும். இப்போது உங்கள் இதயத்தில் உள்ள ஜிபிஎஸ் ஒலிக்கிறதா? பாதை மாற்றப்பட வேண்டும் என்று அது சொல்கிறதா? உலக வெற்றியை தேடி இளைத்துப் போன உங்கள் ஆத்துமாவிடம் இயேசு காட்டிய சீவனுள்ள சமாதான பாதைக்கு திரும்புமாறு கேட்கும் அந்தச் சத்தத்திற்குச் செவிகொடுங்கள். வேறு வழியில் செல்வது என்பது ஓடிப்போவது அல்ல, அது உங்களை நீங்களே கண்டுகொள்ளும் துணிச்சல். இன்று இயேசுவின் கரத்தை பிடித்து உங்கள் வாழ்க்கை திசையை மாற்றத் தயாரா? அந்த துணிச்சலான முடிவின் முடிவில் உலகம் தர முடியாத உண்மையான சமாதானம் உங்களுக்காக காத்திருக்கிறது.